அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய திமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய திமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். சோமவாரம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாசு ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம். இன்று சந்திரபலன் பெறும் ராசிகள் ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பமாகும். இந்த சந்திரபலன் பெற்ற ராசிகளுக்கு ரொம்ப சுபத்தன்மை உடையது. தாராபலன் பெறும் நட்சத்திரம் அஸ்வினி, கார்த்திகை, மிருகாசிரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், புரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரம் தாராபலன் உள்ள நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சுபத்தன்மை உடையது. இன்றைய நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் அஞ்சு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய தினத்துக்குண்டான ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்மேற்கு திசையாகும். ஆகவே கிழக்கு தென்மேற்கு திசை பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் தயிர் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். சூலத்துக்குண்டான பரிகாரம். இன்றைய கரண நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை பரணி, பின்பு கார்த்திகை. ஆகவே இன்றைய தினம் முழுவதும் மேச ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. சந்திராஷ்டமக்காரர்கள் சற்று நிதானமாக இருந்து செயல்பட்டு வருவது சிறந்ததாக இருக்கும். இன்றைய நித்திய நாமயோகம் சித்த நாமயோகமாக உள்ளது. நல்ல சுபத்தன்மையுடைய யோகமே. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி திதி இரவு பனிரெண்டு மணி ரெண்டு நிமிடம் வரை, அதன் பின்பு திரையோதசி திதி. இன்றைய துவாதசி திதியில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, செல்வம் சேர்த்து கொள்ள, அதாவது டெபாசிட் செய்து கொள்ள, தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுதல், அரிசி, மளிகை பொருள் அது போன்ற வருவாய் ஈட்டுக்கொள்ள, மகிழ்ச்சியான செலவுகள் செய்து கொள்ள, நகைகள் வாங்க, வீடு நிலம் பட்டா சம்மந்தப்பட்ட பேசி முடிக்க, நலமாக இருக்கும். அதேபோல் நன்கொடை கோயில்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு நன்கொடை வழங்க இன்றைய தினம் இந்த திதியில் ஏற்ற நாளாக இருக்கும். இந்த திதியில் செய்யக்கூடிய நன்கொடை உங்களுக்கு அனைத்து பலன்கள் வந்து அமையும். அத்வாதசி ஏகாதசினா விரத காலம் அப்படின்னு பேர். அதனால் நிலையான செயல்கள் செய்து கொள்ள சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்றைய நட்சத்திரம் சமநோக்குள்ள அனுஷ நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தொம்பது நிமிடம் வரை. அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரத்துக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்துகள், பூ முடிக்க அதாவது சீமந்தம் செய்ய, பேர் சுட்ட நாமகரணம், காது குத்த கர்ணபூஷணம், பூணூல் அணிய யக்னோபவித்ரம், நகை அணிய ஜோல்ஸ் எல்லாம் அணிந்து கொள்ள, பதவி ஏற அதாவது புதிய புதிதாக பதவி ஏற்றுக்கொள்ள, வண்டி வாகனம் ஏற அதாவது புது வண்டியெலாம் வாங்கி கொள்ள இன்றைய தினம் ஏற்ற நாளாக இருக்கும். புது வீடு புகுமனை விழா நடத்த, புதுசாக குடித்தனம் ஏற, வாசற்கல் வைக்க, சாமி படம் புதிதாக வாங்கி கொள்ள, வங்கிகளுக்கு கடன்கள் நிவர்த்தி செய்து கொள்ள, கதிர் அறுக்க, திருமணம் போன்ற விஷயங்கள் பேசி திருமணம் நடத்தி கொள்ள, இடத்துக்குண்டான வழிபாடு செய்து கொள்ள சிறப்பானதாக அமையும். ஆகவே இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமும் திதியாக உள்ளது. இன்றைய நாமயோகம் சுபம் நாமயோகம் இரவு பதினோரு மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் காலை பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பின்பு பாவல கரணம். இன்றைய சிராத திதி துவாதசி திதி. கண்ணுள்ள நட்சத்திரம் அதாவது நேத்திரம் அப்படிங்கிறது இரண்டு, ஜீவன்ங்கிறது உயிர் உள்ள நாள் ஒன்று. ஆகவே நேத்திரம் ஜீவன் சரியாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்று விவாக சக்கரம் தெற்கு, அருமையான திசை. இன்று திதி சூன்யம் பெறும் ராசிகள் இரவு பனிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரை துலாம் மகரம் ஆகும். அதன் பின்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. ஆகவே இந்த திதி சூன்ய ராசிக்காரர்கள் மகரம், துலாம், ரிஷபம், சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக இருந்து செயல்படுவது நல்லது. இருப்பினும் இந்த நாள் முழுவதும் இருப்பது துலாம் மகரமே. ஆகவே இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு சற்று கவனமாக இருந்து செயல்படுவது, இந்த திதி மறைக்கக்கூடிய காலம் என்பதால் கவனமாக செயல்பட்டு வருவது சிறந்ததாக அமையும். இன்றைய தினம் சாதுர்மாச விரதம் ஆரம்பம். அதாவது சன்னியாசிகளுக்கு விரத காலம். இந்த நான்கு மாத காலம் ஐப்பசி மாதம் வரை, கார்த்திகை மாதம் வரை இது பின்பற்றுவார்கள். இந்த சாதுர்மாச விரதம் அப்படிங்கிறது சன்னியாசிகளுக்கு ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்கா அங்கேயே தங்கிடுவாங்க அந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் வரை. ஆகவே அதன் பின்பு தான் மற்ற இடத்துக்கெல்லாம் செல்வார்கள். ஆகவே இந்த பெரிய பெரிய மகான்களை இன்றைய தினம் இந்த சாதுர்மாச விரதத்தில் போய் அவங்கள வழிபாடு செய்து அந்த சன்னியாசிகள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள உத்தமமாக இருக்கும். உணவு பழக்கம் வழக்கங்கள்லாம் மாற்றிக்கொள்வார்கள் அவர்கள். ஆகவே இந்த காலகட்டத்தில் நிஷ்டை அப்படின்னு பேர். நிஷ்டைன்னா தியானம், யோ யோகம், உபநிஷம் போன்றவற்றை அவங்க வந்து சரியான முறையில் பின்பற்றக்கூடிய காலம். ஆகவே இந்த தன்மை இந்த சாதுர் மாச விரதம் சன்னியாசிகளுக்கு உகந்த காலம். இன்றைய தினம் திருவல்லிக்கேணி ஸ்ரீ அழகர் சுவாமி புறப்பாடு, வளர்ப்பிறை முகூர்த்தம் நாள் இன்றைய தினம். ஆகவே சுப முகூர்த்த நாளாக உள்ளது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் சுப்பிரமணியருக்கு வருஷாபிஷேகம் விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த காலத்தில் உங்களுக்கு அனைத்தும் சுபங்கள் வந்தடைய எல்லாம் வல்ல பாலத்திருபுர சுந்தரியை பிரார்த்தனை செய்து கொண்டு முருகப்பெருமான அனு அனுகிரகத்தாலும் மகான்கள் ரிஷிகள் முனிவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் சாதுர் மாச விரதம் பின்பற்றக்கூடியவர் அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.